Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவு இப்பொழுது யாரோ சொல் பேச்சை கேட்டு என் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டார் என்று நீ கலங்குகிறாய். தனிமையில் நீ தவிக்கிறாய். அவரது நிலைமை ஏன் இப்படி இருக்கிறது என்று என்னிடம் நீ கேட்டாய். உன்னுடைய கேள்விக்கு பதில் இதுதான். இதை முழுவதுமாக கேள் குழந்தையே. நீ நினைக்கிறாய் உன் வாழ்க்கையில் இப்படி நடப்பதற்கு காரணம் உன் துணை உன்னை விட்டு பிரிந்ததினால் தான் என்று. அவர் இப்பொழுது சிக்கியிருப்பது போலியான பாச வலையில் இருக்கிறார். நிச்சயம் அதிலிருந்து நான் அவரை வெளியே கொண்டு வருவேன் குழந்தையே. அவர் நிலை இப்பொழுது இருப்பது கேட்டால் நீ மிகவும் வருத்தப்படுவாய். அதிக வருத்தத்தில் தான் அவரும் இருக்கிறார். உண்மையான அன்பை விட்டு போலியான மனிதர்களின் போலியான பாச வலையில் சிக்கிவிட்டார். என் அன்பு குழந்தையே, கொஞ்சம் பொறுத்து இரு. எந்த நிலையில் இருந்தாலும் அவரை உன்னிடம் பேச வைத்து விடுவேன், அவரை சேர்த்து விடுவேன். என்னை முழுமையாக நம்பும் என் பிள்ளையை நான் ஒரு பொழுதும் சிக்கலில் விடமாட்டேன். இப்பொழுது அவர் போலி வாழ்க்கையில் சிக்கி இருப்பதும் காலத்தின் கட்டாயமே. அதிலிருந்து நான் வெளியே கொண்டு வருவேன். நீ அழுது கொண்டு இருக்காதே, தைரியமாக இரு. சுவற்றில் எறிந்த பந்தை போல் திரும்பி அவர் வந்தே ஆக வேண்டும். உன்னிடம் உன் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று நீ மனம் தளராதே. நீ தனிமையில் இருக்கும் இந்த நிலை உனக்கு உறுதி இல்லை. மாற்றம் உனக்காக மாறும் குழந்தையே. அதுவரை காத்திரு. உன் துணையின் எண்ணத்தை மாற்றி போலி எது உன்னை எது என்று நான் புரிய வைப்பேன் குழந்தையே. அவர்கள் உன்மேல் தீராத கோபத்தில் இருக்கிறார்கள். அதை வைத்தே இப்பொழுது உன் வாழ்க்கையிலும் விளையாடு விளையாடுகின்றார்கள். தீயவர் ஆட்டம் ஒரு நாள் அடங்கும். தீயாது எப்பொழுதும் நீடிக்காது குழந்தையே. உன் துணையின் கண்ணை மறைத்து இப்பொழுது அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களின் சூழ்ச்சியை உடைப்பேன், கட்டுக்களை கலைப்பேன், உன் துணையை விடுவிப்பேன். கவலை, துக்கம், கண்ணீர், வேதனை, அழுகை என்ற புதைக்குழியில் இருக்கும் உன்னை வெளியில் எடுத்து உன் துணையிடம் உன்னை நான் சேர்ப்பேன் குழந்தையே. இது என் சத்திய வாக்கு. யாரெல்லாம் நண்பர்கள் உறவுகள் என்று நம்பினாயோ அவர்கள்தான் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன். எதற்கும் நீ கலங்காதே. நான் பொறுமையாக இருந்தாலும் யாருக்கு எந்த நேரத்தில் பதில் அளிக்க வேண்டுமோ கட்டாயம் நான் பதில் அளிப்பேன் குழந்தையே. தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன் கண்ணீருக்கு காரணமானவனை நான் சும்மாவே விடுவேன், விடவே மாட்டேன் குழந்தையே. பொறுத்திருந்து பார். நீ கவலை இல்லாமல் கண்ணீரை துடைத்துக்கொள். மகிழ்ச்சியோடு உன் சாயப்பாவோடு நீயும் காத்திரு குழந்தையே. போலியான அன்பில் இருந்து உன் துணையை மீட்டெடுப்போம். அதுவரை பொறுமையாக மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.